Wow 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 wow, reach ஆயாச்சு, ரீச் ஆயாச்சு. டா. இங்கே பாருங்க, வியூஸை பாருங்க. வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் மலைக்கோட்டையை தான். ஃபுல்லாகவே பாறை கற்கள் தான். முடியல. இந்த இடம் தான் இப்போ த்ரில்லிங்கான இடம். முதன்மை நுழைவாயில். எனக்கு இங்கேருந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் மலைக்கோட்டையை தான் இன்றைக்கி நாம் ஏற போகிறோம். வாங்க ஏறுவோம். மேலே போக போக இந்த மலைக்கோட்டையோடைய வரலாறு என்னன்றது நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்பா. இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட கோட்டையோடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணப்பராயர் ஆட்சி செஞ்ச காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாதுங்க. இதுக்கு அதுக்கும் முந்தைய காலத்தில் கட்டப்பட்டது தான். வாங்க, போக போக உங்களுக்கு இந்த வரலாறை நான் எடுத்து காமிக்கிறேன். மேலே ஏறுவோமா? வா. ஒரு 5 நிமிஷம் ஏறி வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான வியூ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான வியூ. ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குங்க. வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பார்க்கறது தான் நம்மளுடைய பண்பாடு இல்லையா? அதனால் வந்த பாதையை திரும்பி பார்த்துட்ருக்கோம். இந்த மலை எவ்வளோ அழகாக கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். கீழே வந்து அழகான ஒரு குளம், மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இது வந்து 15ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து 15ஆம் நூற்றாண்டா 16ஆம் நூற்றாண்டான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முந்தைய காலத்திலே தான் கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஊருக்கு எயில் நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்குது. ஆமாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு எயில் நாடு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. ஒசூருக்கு வந்து பார்த்திங்கன்னா முரசு நாடு, அதே மாதிரி போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு போவூர் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எயில் நாட்டை ஆட்சி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்துட்டு அதியமான் கோட்டை உடைய அரசன் தான் அதியமான் மன்னன். அவன் தான் வந்துட்டு இந்த கோட்டையை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹைதர் அலி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஜயநகர் எம்பையர். முதல்ல விஜயநகர் எம்பையர் தான் உள்ளே வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க கிருஷ்ணப்ப ராயர். அவர்கிட்ட இருந்து தான் வந்துட்டு ஹைதர் அலி வந்துட்டு பெரும் போர் புரிஞ்சு இந்த மலையை வந்துட்டு தன் வசப்படுத்தியதாக ஒரு தகவல் இருக்குது. சரி, இப்போ கொஞ்சம் மேலே ஏறுவோமா? சிகரெட் துண்டு, அந்த சிகரெட் துண்டு இங்கே வந்துட்டு காலில் நினச்சி அணைச்சிட்டு போயிருக்காங்க. அது வந்து லைட்டாக ஸ்பார்க் ஆனால் கூட இந்த மலையே பற்றிக்கும். கொஞ்சம் வந்துட்டு மக்கள் கொஞ்சம் அறிவோட சிந்தனையோட இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மலை. அந்த காலத்தோட பொக்கிஷங்கள் இதெல்லாம். ஸோ நம்ம வந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலையெல்லாம் யாரும் பண்ணாதீங்க. அப்பா மக்களே, இங்கே பாருங்கள், ஒரு விநாயகர் சிலையும் ஒரு சிவன் சிலையும் கூடவே ஒரு நந்தியும் வச்சுருக்காங்க, செதுக்கியிருக்காங்க. நம்ம மக்கள் வந்து கடவுள் பக்தியில் எவ்வளோ பெரிய ஆட்கள் அப்படின்றது நல்லாவே தெரியுது. என்ன போயிட்டு வந்துட்டீங்களா? தெரியுதா? ஃபுல்லாகவே பாறை கற்கள் தான். முடியல, ஈஸியான மனம் நினச்சி வந்துட்டேன். ஆனால் பயங்கரமாக இருக்குது, ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்குது. ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பாதி தூரம் தான் வந்து படிக்கட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாறை கற்கள் தான். சார் நான் காமிக்கிறேன் பாருங்கள், நீங்களே பாருங்கள். இன்னொருத்தரும் trekking வந்திருக்காங்க போல், அவரும் நின்றுட்டாரு.
எனக்கெல்லாம் இவ்வளோ தூரம் ஏறி வந்ததே பெரிய விஷயம். ரொம்பவே கஷ்டங்க. தயவு செஞ்சு யூடியூப்பில் போடுறாங்க ஈஸியாக இருக்குதுன்னு பார்த்து வந்துடாதீங்க, ரொம்பவே கஷ்டம். நானே பாதி இடத்துல உட்காந்து உட்காந்து ஒவ்வொரு படியாக தான் ஏறி வந்தேன். முடியல என்னால். ஆஞ்சநேயர் துணையோட ஏதோ இவ்வளோ தூரம் வந்துட்டேன். இதுக்கப்புறம் என்னால் மேலே போக முடிஞ்சால் கண்டிப்பாக நான் போய் வீடியோ போடுறேன், பாருங்கள். இப்போது இந்த பக்கம் வழியாக தான் மேலே ஏறணும். எனக்கு நேராக ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. ஆஞ்சநேயரை கும்பிட்டு ஆஞ்சநேயர் துணையை வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இப்போ நான் மேலே ஏற போகிறேன். பாருங்கள், பாறை கற்கள் தான். வர வழியிலையுமே பாறை தான். ஒரு 10 நிமிஷத்துக்கு தான் வந்துட்டு படிக்கட்டு இருக்குது. அதுக்கு மேலே வந்து படிக்கட்டு கிடையாது. அங்கே பாருங்க, கோட்டையோட மதில் சுவர் தெரியுது. எனக்கு பின்னால் பாருங்க, பாறையெல்லாம் எப்படி கிடக்குது. எனக்கு கண்ணுக்கு இப்போ கோட்டையோட மதில் சுவர் தெரியுது. விஜயநகர் எம்பையரும் ஹைதர் அலியும் போராடி மீட்டெடுத்த மலைக்கோட்டையின் 70% மலை ஏறிவிட்டோம். இதுக்கப்புறம் என்னால் முடியுமான்னு தெரியல, ஏறுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கோட்டையோட மதில் சுவர். கொஞ்சம் இந்த இடத்துல கஷ்டப்பட்டு ஏறிட்டோம்னா நம்ம மேலே ஏறிடலாம்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் இப்போ த்ரில்லிங்கான இடம். எனக்கு கீழே பாருங்க, எப்பா மதில் சுவர் மேலே உக்காண்ட்ருக்கேங்க. மதில் சுவர் மேலே உக்காண்ட்ருக்கேன். இதுக்கே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்னால் நம்ப முடியல. ஒரு கையை வச்சுக்கிட்டு என்னால் ஏற முடியுமான்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. கண்டிப்பாக என்னால் முடியும் காமிச்சிட்டேன்.
எப்படியோ உட்காந்து உட்காந்தாவது ஏறி மேலே வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், சப்பாத்தி கட்டு, அவ்வளோ முள். நான் சொன்ன மாதிரியே இது விஜயநகர் எம்பையருக்குமே, அதாவது 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆமாங்க, இது வந்துட்டு 16ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்காங்க. இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. அதுக்கு சாட்சியாக இங்கே ஒரு பாறையில் புலி சின்னம் இருக்குது. சரி, வந்தாச்சுங்க முதன்மை நுழைவாயில். அப்பா, ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்கேன்ப்பா. 2500 அடிக்கு மேலே இருக்க மலைக்கு ஏறி வந்திருக்கேன். கிருட்டிணகிரியின் கிருஷ்ணப்பராயரின் கோட்டை, ஹைதர் அலியின் கோட்டை, முதன்மை நுழைவாயில். பா, எனக்கு இங்கேருந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. முடியாதுன்னு நான் ஏறியே ஆவேன். ஸ்ரீ ராம ஜெயம். ஆஞ்சநேயர் மேலே பாரத்தை போட்டுட்டு ஏற ஆரம்பித்தேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், இன்னுமே ஏறணும். வாங்க. வாவ், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நுழைவாயில இப்போ நான் வந்து கடக்க போகிறேன். அங்கே தர்கான்னு போட்டிருக்காங்க, ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், கற்கால மனிதனின் வீடு. எங்கே கூட ஏதாவது எழுதி வச்சுன்னுக்குறாங்க பாருங்கள். அங்கே தர்கான்னு போட்டிருக்காங்க. தர்காவுக்கு போகிற வழியாட்டிருக்கு. ஹவுஸ்ன்னு போட்டிருக்காங்க. மகாதீபம் செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ மேலே பாருங்க, பாறையெல்லாம் எப்படி தூக்கி தூக்கி வச்ச மாதிரி இருக்கு. நான் இந்த தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன். இந்த வீடியோ யாராவது தமிழக அரசு ஆணையர்கள், அரசு அதிகாரிகள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, இங்கே கொஞ்சம் மக்கள் போயிட்டு வர மாதிரி பாதையெல்லாம் ரெடி பண்ணி கம்பியெல்லாம் வைக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்துட்டு இது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும். எவ்வளோக்கு எவ்வளவு நாம் இந்த இடத்த சுற்றுலாத்தலமாக மாற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே மக்கள் போக்குவரத்து இருக்கும். பாதைகள் ரொம்பவுமே சேதமடைஞ்சிருக்கிறதுனால யாரும் ஏற முடியல.
இங்கே கோட்டையோட மதில் சுவர் பாருங்க. பாறை கற்களை உடச்சி செதுக்கி வச்சுருக்காங்க. 1 2 3 4 5, 5 அரண் கொண்ட தூணாக இருக்குது. அதுக்கு மேலேயே இருந்திருக்கும், மேலே உடஞ்சிருக்கு காலத்தின் அழிவினால். ஓ, கொஞ்சம் தூரத்துக்கு கழிச்சு ஒரு அம்புக்குறி வருது. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உள்ளேருந்து எது கிளம்புன்னே தெரியாது. இப்போ இந்த பாருங்க, இந்த கல்லை பாருங்க, உருண்டு விழுந்துருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை மதில் சுவராக தான் இருந்திருக்கணும். எப்பா தெய்வமே, இங்கே பாருங்க மக்களே, மக்களே இங்கே பாருங்க. இன்னும் போனோம், உச்சிக்கு வந்தாச்சு. வெயில் செம வெயில், 12 மணி வெயில் செமையாக கொளுத்துது. முடியலப்பா மக்களே, உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு. சத்தியமாக முடியல. யூடியூப்பில் போடுறாங்கன்னு யாராவது ஏற வந்துடாதீங்க. நல்லா ட்ரெயினான ட்ரக்கர்ஸ் மட்டும்தான் இந்த மலையை ஏற முடியும். இன்னும் இந்த பாதை என்னை எங்கே கூட்டிகிட்டு போகுதுன்னு தெரியல. பாதை போய்கிட்டே இருக்குது. கல் முள்ளெல்லாம் குத்துதுன்னு சொல்லி இப்போ தான் ஷூவெல்லாம் கூட போட்டேன். இவ்வளோ நேரம் பேக்கில் வச்சுருந்தேன். அப்பா பாரு பாரு, என்ன பாறைடா இது. அப்புறம் போகிறது இந்த பாறைகள். இந்த பாறைக்கு நடுவுலலாம் யாராவது வந்து கட்ட சொன்னது கோட்டையை. எவ்வளோ பெரிய பாறை பாருங்க. அதிகமான பொருட்கள் எதுவும் எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. எவ்வளோ பெரிய பாறை பாருங்க. பார்த்துக்காத வலிக்கிற போது வலிக்குச்சுன்னா உளுந்தானா சத்தம். ஓ my God மக்களே, cambus media.
Wow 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 wow, reach ஆயாச்சு, ரீச் ஆயாச்சு. இங்க பாருங்க, வியூஸை பாருங்க. சந்தோஷம். குகைக்குள் மனிதன். பாதுகாப்பரண் வந்துருச்சு. ஜெய் ஆஞ்சநேயம். கூட இது வந்து கோட்டையோட இரண்டாம் நுழைவாயில் நினைச்சேன். இது வந்து கண்காணிப்பு மேடை. பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. கற்கள்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த கற்கள்லாம் வந்து சோழர் காலத்து கற்கள். நிக்கிறது ஒரு கண்காணிப்பு மேடை. வா, அதாங்க தீபம் ஏற்றுவாங்க. அந்த இதில் கொஞ்சம் மூச்சு வாங்க. இந்த இடத்துல தான் தீபம் ஏற்றுவாங்க. இங்கேருந்து ஏற்றுனா கிருஷ்ணகிரி தாண்டி இந்த தீபம் தெரியும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் இங்கே பார்க்குற காட்சி, வாவ், இங்க பாருங்க, காட்சிகளை பாருங்க. இது வந்துட்டு இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாதுகாப்பு சுவராக இருந்திருக்குங்க அந்த காலத்தில் மன்னர்களுக்கு எல்லாருக்குமே. வாவ். இந்த கேப்பெல்லாம்
இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பீரங்கி மேடை. அங்கங்க ஒரு ஓட்ட ஓட்டையா இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல எல்லாம் பீரங்கி வச்சிருப்பாங்க. யாராவது எதிரிகள் வந்தா சுட்டு தள்ள வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி. இந்த கோட்டை பாத்தீங்கன்னா வந்துட்டு ரொம்பவே பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்குங்க. பிரம்மாண்டமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம 2 அடுக்கு பாதுகாப்பா கட்டப்பட்டிருக்கு.
இந்த கோட்டையோட வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயநகர எம்பையர் காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு ஹைதர் அலி காலத்துல இந்த கோட்டை வந்துட்டு மிகவும் தனித்துவம் வாய்ந்த கோட்டையாக கருதப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலோ மைசூர் வாரெல்லாம் வந்துட்டு இந்த கோட்டை சந்திச்சுட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1வது 2வது மைசூர் வாரெல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு, 3வது மைசூர் வாரில தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு மிகவுமே வந்து சான்றுகள் நிறையவே இருக்கு. ஏன்னா நிறையவே இராணுவ வீரர்கள் தங்கியிருக்காங்க, அதுக்கான கட்டிடங்கள் இருக்கு, 2 அடுக்கு பாதுகாப்பு கொண்ட சுவர்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆயுத கிடங்கா இந்த கோட்டை பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சத்ரபதி சிவாஜி இந்த கோட்டையை கைப்பற்றி ஆட்சி புரிஞ்சதாகவும் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி சோழர்ஸ் காலத்துல சோலாஸ் எம்பையர் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த கோட்டையை கட்டினதா சொல்றாங்க. ஏன்னா இந்த எயில் நாடு அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு பெருவழி பாதையா பயன்படுத்தி இருக்காங்கங்க. ஆமாங்க, ஏன்னா இந்த கோட்டை வந்துட்டு எல்லை பகுதியில இருந்ததுனால மிகவுமே வந்து பாதுகாக்கப்பட்டு நிறைய வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து சோலாஸ் வந்து இந்த கோட்டையை பயன்படுத்தி இருக்காங்க. அதுவுமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு சோலாஸ் காலத்துல இந்த கோட்டை வந்து கண்காணிப்பு கோட்டையா இருந்திருக்கு. எல்லை பகுதியை கண்காணிப்பதற்காக இந்த கோட்டையை வந்துட்டு சோலாஸ் கட்டினதா சொல்றாங்க. அதற்குமே சான்றுகள் இருக்கு.
மூன்றாம் கட்டத்துலதான் வந்து கோட்டையே அமையப்பட்டிருக்கு. இவ்வளவு கோட்டை பாதுகாப்பு சுவர்களோடு கட்டப்பட்ட இந்த கோட்டையானது கீழ இருந்து பாக்குறதுக்கு ஏதோ சின்ன கோட்டைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா மேல வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளவு பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய இராணுவ வீரர்கள் தங்கியிருக்காங்க. நிறைய வந்துட்டு படைத்தலைவர்கள், படை தளபதிகள் தங்கியிருக்காங்க. அதற்கெல்லாம் சாட்சியா இந்த குளங்கள், குகைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கட்டிடங்கள்லாம் நிக்குது. அது மட்டுமே இல்லாம இந்த கோட்டை வந்துட்டு எல்லை பகுதியில அமைய பெற்றதுனால இந்த கோட்டையை வந்துட்டு ரொம்பவே பாதுகாக்கப்பட்டு எல்லை பகுதிகளை கண்காணிக்கப்பட்ட ஒரு கோட்டையா கருதப்பட்டிருக்கு. மீண்டும் உங்களை இன்னொரு வரலாற்று காணொலியில் காணும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது நான் உங்கள் கதிர்வேல், cambus media.